காளியம்மன் குறித்து பலரும் அறிந்தும் சில ஆழமான தகவல்கள் பெரிதாக பேசப்படாதவையும் உள்ளன. இங்கே சில உன்னதமான, ஆனால் குறைவாக பேசப்படும் விஷயங்கள். மூலமானது கிராமிய வழிபாட்டிலிருந்து வந்தது. பலர் காளியை வெறியாட்டம், யுத்தம், அழிவு போன்ற அம்சங்களுடன் தொடர்புபடுத்தினாலும், அவர் முதலில் கிராமிய தெய்வமாக பூஜிக்கப்பட்டார். பல கிராமங்களில் காளியம்மன் என்ற பெயரில் மரபு வழிபாடுகள் உள்ளன. மகளாகவும் தாயாகவும் கொண்டாடப்படும் காளி. காளியை பல இடங்களில் பராசக்தியின் மகளாகவும் சில சமயங்களில் தாயாகவும் கருதுவர். குறிப்பாக பெங்காலியில் தாய், மா என்றழைக்கப்படுகிறார். கோபம் மட்டுமல்ல, பாதுகாப்பும். காளியின் உருவம் பயமுறுத்துவதாக தோன்றினாலும் அவர் பக்தர்களுக்கு பாதுகாப்பான தாயாக கருதப்படுகிறார். துன்பம் அடைந்தவர்களுக்கு அவர் அருளாக இருப்பார். ஆழமான தத்துவம். அசுரங்களை அழிப்பது யாரை குறிக்கிறது? காளி அசுரர்களை அழிப்பது ஆத்ம சுத்திகரிப்பை, செல்ஃப் பியூரிஃபிகேஷன் குறிக்கிறது. மனதில் இருக்கும் ஆணவம், கோபம், இழிவான எண்ணங்கள் போன்றவற்றை அழிக்கும் தெய்வீக சக்தியாக பார்க்கப்படுகிறது. காளியின் அஷ்டரூபங்கள். மகாகாளி அழிவின் சக்தியாக கருதப்படுகிறார். தருணி இளமையான காளியாக தோன்றுவார். சண்டிகாளி யுத்த வீராங்கனை உருவம். இரத்தகாளி இரத்த வேடத்தில் வணங்கப்படும் காளி. சித்காளி ஞானத்தை வழங்கும் தெய்வம். கராளி மிகுந்த சினத்துடன் உள்ள காளி. கபாலினி பிணங்களை அலங்காரமாகக் கொள்ளும் காளி. பூதேஸ்வரி பூத பிரேதங்களை ஆண்டுபவள். காளியின் தலைகள் ஏன்? காளியின் கழுத்தில் உள்ள 44 தலைகள், முட்டைகள் சம்ஸ்கிருத எழுத்துக்களை குறிக்கும். இது சத்தியத்தையும் தத்துவ ஞானத்தையும் குறிக்கிறது. காளியின் மங்கலமான அம்சம். பொதுவாக அழிவின் தெய்வமாக நினைக்கப்பட்டாலும் பெங்காலி குடும்பங்களில் காளியின் உருவம் வீட்டில் வைக்கப்பட்டால் அது நல்ல அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. காளி வழிபாடு மனித பலியுடன் தொடர்பா? பழங்காலத்தில் சில திரிபு வழிபாடுகளில் மனித பலி இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான சாஸ்திரங்கள் காளி வழிபாட்டில் உள்ள ஆழமான ஆன்மீக கருத்துக்களை மட்டுமே ஒப்புக்கொள்கின்றன. நவகாளி, நவகாளி சக்தி என்ற ஒன்று உள்ளது. 9 விதமான காளி சக்திகளைக் கொண்ட ஒரு வழிபாட்டு முறை இது. இது ஆற்றல், பாதுகாப்பு, திருஷ்டி நீக்கம், துன்பங்களை அகற்றுதல் போன்ற பல விதமாக உதவுகிறது. பிரபலமான கோயில்கள். தக்தேஸ்வரி கோயில், மேற்கு வங்கம். தக்ஷிணேஸ்வர் கோயில், ராமகிருஷ்ண பரமஹம்சர் வழிபட்ட தலம். காளிகாம்பல் கோயில், சென்னை. காளிமடம், நாகை மாவட்டம்.
காளிகா கோயில், உஜ்ஜயினி. காளியம்மனை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: மனச்சோர்வு நீங்கி புத்திசாலித்தனம் கூடும். எதிரிகளை சமாளிக்கும் தைரியம் வரும். குடும்பத்தில் அச்சம், திருஷ்டி, பில்லி சூனியம் நீங்கும். ஆன்மீக தூரொளிதை அதிகரிக்க உதவுகிறது.